மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ் பேசுகிறேன் ma'am. So first of all thank you. நேற்று வீடியோவுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ மூளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது ஒவ்வொருத்தரும் அழகாக சொல்லியிருந்தீங்க. அதில் பெஸ்ட்டு கமெண்ட் ஒன்று நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து தேவி பிரியா அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நிஜமாவே இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்லையும் இருக்குது, நம்ம லைஃப்பில் மட்டும் கிடையாது, எல்லார் லைஃப்லையும் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லும்போது நிஜமாவே it was and best comment. ஏன்னா நம்மளுடைய ம நம்மளுடைய பிரைனை நீங்கள் வந்து எவ்வளோ தான் மெடிடேட் பண்ணி நான் சொன்னேன் இல்லையா, அந்த இதெல்லாம் பண்ணதை விட அதுக்கடுத்த விஷயம் என்ன, accept everything and move on அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா அக்செப்ட் எவ்ரி திங்னா என்ன, ஓகே இந்த இதே மாதிரி ப்ராப்ளம் நமக்கு மட்டும் தான் வந்திருக்குன்னு இல்லை, இங்கே நிறைய பேருக்கு இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டோம்னா ஓகே இது எல்லாருக்கும் வர பிரச்சனை தான். சில பேர் ஓவர் கம் பண்ணி வராங்க, சில பேர் ஓவர் கம் பண்ணி வர தெரியல, பட் நம்ம ஓவர் கம் பண்ணி வெளில வரலான்னு எப்போ நினைக்கிறோமோ அப்போ மூளை செம்ம ஹாப்பி ஆகிடும். அப்போது நீங்கள் மூளை கொடுக்குற பெரிய எக்ஸசைஸ்னா இப்போ தேவிப்பிரியா சொன்னதான். ஸோ இவங்களை தான் நான் பெஸ்ட் கமெண்ட்டாக செலக்ட் பண்ணுறேன். So wish you all the best and congratulations டமா. அடுத்து இன்றைக்கி நம்ம நன்றி சொல்ல போகிற ஒருத்தர் யார் அப்படின்னா நம்மளுடைய லங்ஸ். நம்மளுடைய அந்த லங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உறுப்புன்னு நான் சொல்வேன். எல்லா இன்னர் ஆர்கான்ஸும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நுரையீரலுக்கு வந்து நிறையவே வந்து ஸ்பெஷாலிட்டி சொல்வேன். ஸோ அது இல்லை அப்படின்னா நம்மளுடைய கண்டிப்பாக நம்மளுடைய உயிர் மூச்சு, நம்ம உயிரோடு இருக்கமா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ண போகிறாங்க. ஹார்ட் பீட் அப்படிங்கிறது வந்து பேஸ்ட் ஆன் நம்மளுடைய சுவாசம் தான். ஸோ இப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய சுவாசம் அப்படிங்கிறத பற்றி ஸோ அதுக்கு நம்ம இன்றைக்கி நன்றி சொல்ல போகிறோம். நல்லா மூச்சை உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிறதா நம்ம டாக்டர் போய் பார்க்கும்போது மட்டும் தான் மூச்சு நல்லா உள்ளே இழுக்கணும். அதாவது நுரையீரலோட கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறதே டாக்டர் போய் நல்லா மூச்சு உள்ளே இழுங்க அப்படின்னு சொன்னால் மூச்சு காற்றை நல்லா உள்ளே இழுத்து அப்புறம் நம்ம வெளில விடுறோம். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், நம்மளுடைய லங்ஸோட கேப்பபிலிட்டி எப்போ அப்படிங்கிறது டாக்டர் கேட்டால் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன, இப்போ நிறைய பேர் மூச்சு பயிற்சி, தியானம் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க அந்த நுரையீரலை காப்பாற்றுறதுக்காக. ஸோ ஓகே, நுரையீரலை எப்படி சேவ் பண்ணலான்னு. பட் இல்லை உங்கள் லைஃப்பில் அந்த லங்ஸ்னு ஒரு விஷயம் இல்லைன்னா உங்கள் லைஃப் எப்படி எம்டி எம்டி ஆகும்னா just it was an empty. உங்களோட ஒரு ஹார்ட் பீட் கூட இப்படி தான் பிளாங்காக இருக்கும். உங்களோட ஹார்ட் பீட் அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களை அப்படியே ஜஸ்ட் ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ ஸ்டேபிளாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு இல்லை, அந்த ஸ்டேபிளாக இல்லை இருக்கக்கூடாது, நம்ம அதுலேயும் ஆக்டிவ் இருக்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நம்மளுடைய லங்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், thanks சொல்ல போகிறோம். ஸோ லங்ஸ் அப்படிங்கிறது லங்ஸ் அப்படிங்கிறது நல்லா உள்ளே நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து நீங்கள் வெளில விடுறீங்க இல்லையா, அதுவே அதுக்கு நீங்கள் பண்ணுற வந்து ஒரு பெரிய thanks தான். பட் ஆனால் வந்து இவ்வளோ வரைக்கும் நம்ம நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்த்துட்டே இருந்திருப்போம், அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். பட் என்ன பண்ண, ஒரு நாளைக்கு ஒரு உங்களுக்கு எத்தனை வயசோ அத்தனை நிமிஷம், நான் இப்போ சொல்கிறேன், உங்களுடைய வயசு ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தஞ்சு நாற்பது அப்படின்னா கவுண்ட் நாற்பது கவுண்டாவது எடுத்துக்கோங்க. அதாவது என்னென்னா நீங்கள் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளில விடுங்க, அது வந்து ஒரு கவுண்ட்டு. ஓகே, அப்போ எவ்வளோ தூரம் உங்களால் மூச்சு உள்ளே இழுக்க முடியுமோ, நீங்கள் காலையில் அதாவது அரை அரை வயிறு இருக்கும்போது முழுசாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நீங்கள் செய்யக்கூடாது. தான் கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்த சாப்பிடாம இருக்கும்போது பண்ணுங்கள். இல்லை எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னா மூச்சு உள்ளே இழுத்து மூச்சு வெளில விடுங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கோ அத்தனை தடவை ஒரு காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு நாலு மணி அந்த டைமில், ஓகே ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் நீங்கள் அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, ஏன்னா கா மதியம் சாப்பிட்ட சாப்பாடு பாதி செரிச்சிருக்கும், நைட்டு சாப்பிட்றதுக்கும் வயிறு ரெடியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணால் மூச்சு உள்ளே இழுத்து வெளில இழுங்க. ஸோ இது நார்மலாக சொல்ல நிறைய மெடிடேஷன் டிப்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நானே உங்களுக்கு நிறைய நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ்னு சொல்லிட்டு நான் நிறைய எக்ஸசைஸ் உங்களுக்கு வந்து நான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சில் கொடுத்துருப்பேன். ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்காகன்னு சொல்லிட்டு நாடி சுற்றிலாம் இருக்குது. அது மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது. ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? அதை தாண்டி ஒரு ஃபுட் ஐட்டம் இப்போ சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள், சரியா?
ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட் ஐட்டம் கிடையாது. எப்போவுமே ஈஸியாக நான் சொல்கிறேன் ஒரு ஒரு ஃபுட் ஐட்டம் நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த நுரையீரல் கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளில விட்டுட்டு, ஸோ எனக்காக இவ்வளவு நாள் அழகாக நீ இயங்கிட்டு இருக்க, இனிமேல் உனக்காக ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எனக்காக நீ உழைச்சிட்டு இருக்க, ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் உனக்காக நான் நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளில விட்டு உன்னை நல்லா சுவாசம் பண்ண வைக்கிறேன், உனக்கு உனக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸை நீங்கள் சொல்ல போகிறீங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி I am so sorry, இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நீ எனக்காக உழைக்கிறேன், உனக்காக ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணி உனக்காக நான் யோசிக்காததுக்கு first of all sorry, please forgive me. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்ல போகிறீங்க, thank you and I love you அப்படின்னு சொல்லி உங்கள் லங்ஸ் கிட்ட சொல்லி நல்லா மூச்சை சிரிச்சுக்கிட்டே ஸ்மைலிங் ஃபேஸோட நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளில விடுங்க. அந்த I love you அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக் ஃபீல் உங்களுக்குள்ளே வரணும். ஓகே ஓகே ஸோ இதுதான் வந்து பெரிய பெரிய விஷயம். உங்கள் லங்ஸ் இப்போ ஹாப்பியாயிரும். நல்லா மூச்சை இழுத்து வெளில விட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க அந்த லங்ஸ். ஓகே, ஸோ அப்போ ஃபுட் ஐட்டம்ஸில் ரொம்ப சிம்பிள் ஃபுட் ஐட்டம் தான், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ரெண்டே ரெண்டு ஃபுட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு டெர்மரிக் மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, ஸோ மஞ்சள் தூள் வந்து உங்களுடைய ஃபுட்டில் எப்பவுமே எடுத்துகிட்டே தான் இருக்க போகிறோம். முடிஞ்சால் ஒரு தடவை பாலில் போட்டு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் அதுக்காக லங்ஸை க்ளீன் பண்ணுறதுக்காக, லங்ஸை க்ளீன் பண்ணுறதுல வீக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதனால் வந்து அதெல்லாம் வந்து அந்த மஞ்சள் தூளுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதனால் மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நாள் போட்டுக்கோங்க, ஒரு பாலில் போட்டு சாப்பிடுங்க. ரெண்டாவது வாழைப்பழம். வாழைப்பழம்னா கோல்டு அதெல்லாம் நினச்சிக்க நினச்சிக்காதீங்க. வந்து அதில் வந்து விட்டமின் சி இருக்குது, அட் the same time வந்து பொட்டாசியம் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம லங்ஸுக்கு. ஸோ அதனால் இதையும் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் அந்த நுரையீரல் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணும். சரியா? So wish all the best and have nice day. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். Thank you so much once again. இன்றைக்கி மட்டும் இல்லை, நம்ம டீமில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகான விஷயம் இருக்கும், அதுக்காக காத்துட்ருங்க. Wish you all the best and have nice day.